அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
என்னடா லவ்வத்தை பேசுற மாதிரி பேசுற? உன் நினப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த டைப் ஆள் இல்ல நானு.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
ஊரை சுற்றி பார்த்தாலும் உன்னை சுற்றி பார்க்கிறேனே அன்பே.
இது என்ன இது?
உன் கூட படுக்கிறதுக்காக
வேற இல்ல இருக்கட்டா. சை, அசிங்கம் பிடிச்சவனே.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நல்லா இருக்க, நல்லா இருக்கா சார்? சாமி எப்படி?
அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
அப்ப என்ன அடிப்ப அப்படிதானே?
டேய் என்னடா பண்ற? உர்றா என்ன?
நீ தானே சொன்ன அடிப்பன்ட்டு. வா.
என்னடா உம்மா குடுக்குற? டேய்.
நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தா உருப்பட மாட்டோம்னு தெரிஞ்சு என்கிட்ட பழகுற பத்திய மச்சான். அங்க நிக்கிறான்டா, நீ தான்டா என் உண்மையான ஃப்ரெண்டு லவ்டே கபால்.
இந்த காதல் என்ன பெரும் பாரமா?
மூச்சா என்னை கொல்லாதே.
இது வேறு காலம் இல்ல கர்ப்பமா?
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நாம என்ன பொம்பளையா?
என்னடா உம்மா கொடுக்குற?
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இச்சு இச்சு கண்ணத்துல.
மச்சான் யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
தம்பி கொஞ்சம் மெதுவா கத்துப்பா, நீ கத்துற கத்துல எனக்கே ஈரகுல வலிக்கி.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன்.
என் நாடை தாங்கிக் கொள்ள, என் கூந்தல் ஏந்திக் கொள்ள.
யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
எனக்கு நிறைய வேலை இருக்கு.
தொடுவத தொட்டுக்க சொந்தத்துல வர முறை இருக்கா?
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
நீ பொம்பளைதானே, உனக்கு அது ஞாபகம் இருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம். கிளப்புங்கள்.
D J Gokul.
என்ன ஜாலியா ஜோடி போட்டு வர்றாங்க.